நம்ம வேஷத்துல யாரை சார் நடிக்க வைக்க போறீங்க? தனுஷ் நடிக்க வைங்க சார்.
இது ஒரு காம்போ. அந்த படத்துக்கு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் ப்ரோமோ.
நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள மயக்கம் போட்டு விழுந்துருவேன்னு நினைக்கிறேன். அவ்வளவு எனக்கு ஒரு நர்வஸா இருக்கு, தலையெல்லாம் சுத்துது.
சூப்பராக இருந்தது ப்ரோ படம். ஃபுல்லாக வெட்டு குத்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அலறுது தேட்டரே அலறுது. தனுஷ் பேர்லாம் சொல்லணும், எஸ்டிஆருக்கு தனுஷ் கிளாஸ் வரும்னு நினைக்கிறேன்.
ரத்தத்துல இருக்கு, எல்லாமே செய்வேன். எஸ்டிஆருக்காக எல்லாமே செய்வேன். என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சீங்களா? என் தலைவனுக்காக எல்லாமே செய்வேன்.
அமைதிப்பா, அமைதியா இருந்தீங்கன்னா பேசுறேன். அமைதியா இருங்கப்பா. ரசிகர்கள் தான் என் அருமை. என் அருமை ரசிக பெருமக்களே, சிலம்பரசன் உங்களை அன்போடு அழைப்பது, STR அழைப்பது, நீ ரத்தம், ரத்தத்தின் ரத்தம், இப்படி கொடுக்கக்கூடாது சத்தம். அமைதியாக இருந்தால்தான் என்னால் பேச முடியும். நான் இந்த சூழ்நிலையில் பேசுவது கடினம். PRO Riyaz அவர்கள் என்னை மீடியா நண்பர்களிடம் பேச வேண்டும் என்று அழைத்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீடியாவில பேச முடியுமா என்பது கேள்விக்குறி. ஆனாலும் பேச வேண்டும். இப்படிப்பட்ட ஆரவாரம், இந்த ஆரவாரத்தை இந்த கமலா திரையரங்கத்திலே இத்தனை ரசிகர்களை குழும வைத்து, சூட வைத்து, கூட்டி வைத்து STR ரசிகர் மன்றத்துடைய தலைமை மன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய தம்பி வாசு பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டிலே அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்து தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியாக இருந்தால் நான் பேசுகிறேன், இல்லை என்றால் நன்றி வணக்கம் என்று புறப்பட்டு செல்கிறேன். கொஞ்சம் அமைதி. இந்த கமலா திரையரங்கத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு அரசன் திரைப்படத்தின் புரோமோவை வெளியிட வேண்டும் என்று இப்படி ஒரு முடிவெடுத்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் இந்த அரசன் திரைப்படத்தின் ப்ரோமோ பல்வேறு திரையரங்குகளில் வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால் அதை வெளியிட்டு இந்த ரசிகர்களின் மதிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கமலா திரையரங்கத்திலே இன்றைக்கு என்னை அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள அழைத்த அன்பு தம்பி விஷ்ணு என்னுடைய நண்பர், சிலம்பரசனின் நண்பர், அவருடைய தந்தையார் என்னுடைய நண்பர், அவருடைய தாத்தா மறந்துவிட்ட சிதம்பரம் ஐயா அவர்கள் என்னுடைய நீண்டகால நண்பர். எப்படி தொடர்பு பாருங்கள். அவருடைய தாத்தா காலத்திலிருந்து ஆரம்பித்து அவருடைய மகன் தொடர்ந்து இன்றைக்கு விஷ்ணு அவர்கள் இன்றைக்கு அரசன் படத்தை ப்ரொமோவை சீரும் சிறப்புமாக இங்கே வெளியிட உறுதுணையாக இருந்தார். அவருக்கு படக்குழுவின் சார்பில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த படத்தை we creation சார்பிலே எஸ் தான் அவர்கள் தயாரிக்க, வெற்றிமாறன் அவர்கள் இயக்க, அன்பு தம்பி அனிருத் அவர்கள் இசையமைக்க, என் மகன் STR நடிக்க, சிலம்பரசன் நடிக்கும் இந்த அரசன் படத்தின் ப்ரொமோ வெளியீட்டு விழா. இந்த படத்திலே பார்த்தால் தயாரிப்பாளர் தானு, இயக்குனர் வெற்றிமாறன், இசையமைப்பாளர் அனிருத், இதிலே கதாநாயகன் சிலம்பரசன். இது ஒரு காம்போ. அந்த படத்துக்கு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் ப்ரோமோ. இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இப்படிலாம் பேட்டி கொடுக்க முடியுமாங்க? தமிழ்நாட்டின் வரலாற்றிலே ஒரு படத்தின் ப்ரோமோவை திரையரங்கத்திலே இப்படி ரசிகர்களை கட்டணம் செலுத்தி பார்க்க வைப்பது என்பது ஒரு புதிய வரலாறு.
அந்த வரலாறை இன்றைக்கு உருவாக்க உறுதுணையாக இருந்திருக்கிறார் STR என்று சொல்லும் போது ஒன்னை மட்டும் சொல்லி நான் விடைபெற கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய மகன் சிலம்பரசனை சிலம்பரசி என்று தூக்கி உறவை காத்த கிளி படத்திலே நான் அவனை தொடங்கி வைத்தேன். தொடங்கியதுதான் நான். ஆனால் அவனை தூக்கி நிறுத்தியது இந்த ரசிக பெருமக்கள். அதை போல சிலம்பரசனை அறிமுகப்படுத்தியது வேண்டுமானால் நான், ஆனால் அவனை அரவணைத்தது இந்த ரசிக பெருமக்கள். STRஇன் ரசிகன் அவர்கள்தான் அவனை தூக்கி நிறுத்த துயரம் வந்தாலும், இன்னல் வந்தாலும், இடைஞ்சல் வந்தாலும், தடைகள் வந்தாலும், இடைவெளி வந்தாலும் சிலம்பரசனுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இருந்த ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.
தலைவன் STR அவர்கள் அரசன் என்ற படத்தோட முதல் முறையாக இந்தியாவிலேன்னு நினைக்கிறேன் ப்ரோமோ முதல் முதலாக வெளியிட்டிருக்காங்க. அந்த 5 நிமிஷம் ப்ரோமோ அப்படியே ஒரு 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 படம் பார்த்த மாதிரி இருக்குது. என் தலைவன் STR சிலம்பரசனை பார்க்கும்போது அப்படியே என்னை அறியாமலே ஒரு அழுகையாக வருது. அது ஏன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ உள்ள செலிப்ரேஷன். இப்போது நான் நேராக வீட்டுக்கு போக போகிறதில்ல, உண்மைதாங்க. நான் இப்போ வீட்டுக்கு போக போகிறதில்ல, நேராக ஆஸ்பத்திரிக்கு தான் போக போகிறேன். ஏன்னா என்னோட ஹார்ட் பீட்டு அவ்வளோ வேகமாக அடிக்குது. எனக்கு பல்ஸ் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அநேகமாக நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே மயக்கம் போட்டு விழுந்துருவேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ எனக்கு ஒரு நர்வஸாக இருக்குது, தலையெல்லாம் சுற்றுது. நான் இந்த அரசன் என் தலைவன் STR அவர்கள் நடித்த அந்த ப்ரமோ பார்த்த உடனே என்னை அறியாமலே என்ன சொல்கிறதுன்னே தெரியல, அப்படியே ஒரு நடுக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த கமலா தேட்டருக்குள்ள 703 சீட்டு, அந்த 703 சீட்லையும் யாருமே உட்காரல, உட்காராம நின்றுட்டே தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? எந்த டைரக்டருமே எந்த ப்ரொடியூசருமே என்னை கண்டுக்கலைங்க. இந்த கமலா தேட்டர் ஓனரு அந்த ப்ரமோல என் ஃபோட்டோ போடுறாருங்க. என் ஃபோட்டோ போட்டு தானே தலைவன் STRஇன் மாநாடு எல்லாரும் வழிய விடு அப்படின்னு ஒரு டைரக்டருக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு இருக்கிற அக்கறை கூட அந்த கமலா தேட்டர் ஓனர் என்னை விட சின்ன பையன்தான், அந்த தம்பி அதை போட்டிருக்காருங்க. இதை விட பெருமை எனக்கு என்னங்க வேணும்? கோடிக்கணக்கில் படம் போட்டு ப்ரொடியூசர் டைரக்டர் படம் எடுக்கிறாங்க. ஆனால் என் தலைவன் STR அவர்கள் நடித்த இந்த அரசன் படத்தோட ப்ரமோ அப்போ என்ன என் தலைவனாக நினைக்கும் என் தலைவன் சிலம்பரசன் அவர்களுடைய அரசன் படத்தோட ப்ரமோ போடுறப்ப வெந்து தணிந்தது காடு அப்படின்னு என் போட்டோ போடுறாங்க, என் வாய்ஸ் போடுறாங்க. தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு அப்படின்னு போடுறாங்க. இப்ப சொல்றாங்க வெற்றிமாறன் படத்துல இது வரைக்கும் நான் நடிச்சதில்லை, இனிமேட்டு நடிப்பனான்னு தெரியல. ஆனால் இந்த ப்ரமோ பார்க்குறப்ப நான் வெற்றிமாறன் சாரோட படத்துல நடிச்சதா நினைக்கிறேன், அந்த அரசன் படத்துல நடிச்சதா நினைக்கிறேன். வெற்றிமாறன் சாரு அவர் நேஷனல் அவார்டு வாங்கினவர், அந்த அவார்டை நான் தொட்டு பார்த்ததா நினைக்கிறேன். எல்லாமே என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களை தான் சேரும். தம்பி கமலா தட்டு ஓனர் தம்பி, உங்க பேரு தெரியல, உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தம்பி. நீங்க கண்டிப்பா என்னோட வயசுல சின்னவராக தான் இருப்பீங்க. என்னையும் மதிச்சு என் தலைவனுக்கு இந்த கூல் சுரேஷ் பெருமை சேர்க்கும் விதமாக என்னோட அந்த டைலாக் போட்டீங்கல்ல, என் வாய்ஸ் போட்டீங்கல்ல, ரொம்ப நன்றிடா தம்பி. இதுதான்டா டேய், இதுதான்டா நான் எதிர்பார்க்கறது. என் தலைவனுக்கு இதை விட பெருமை நான் என்னடா சேர்க்க முடியும்? கோடி கோடியா போட்டு படம் எடுத்தாலும் இந்த கமலா தேட்டர் ஓனர் அந்த தம்பி என்ன எவ்வளோ பெருமை சேர்த்துருக்கா. தம்பி நீ நல்லா இருக்கணும்பா. அதே மாதிரி இந்த அரசன் படம் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா என் தலைவன் சிலம்பரசன் அவர்கள் வட சென்னை அங்க உள்ள மக்கள் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி வசனத்தை பேசியிருக்கிறாரு. ஒரு புதுமையா இருக்கு. உண்மையிலேயே இது ஒரு மாபெரும் வெற்றியாக இந்த படம் அமையும். அனிருத்து மியூசிக்கு என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் அருவாளை கையில் எடுத்துன்னு நடந்து வரும்போது அவ்வளவு அவ்வளவு வெறித்தனமான மியூசிக் போட்டிருக்காரு. உண்மையிலே சொல்றேன் அனிருத் தம்பி, நீங்களும் என்னோட வயசுல சின்னவர் தான். என் தலைவன் எஸ்டிஆருக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ஹீரோவுமே அடுத்த ஹீரோவை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த படத்துல என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள், நீங்களா நினைச்சிட்டு இருப்பீங்கல்ல சிம்புக்கு தனுஷ் தான் எதிரி, அவரை கூட தான் சண்டை போட்டுட்டு இருக்காரு, அவர் தான் போட்டியாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல. என் தலைவன் சிலம்பரசன் அவர்கள் அவருடைய நண்பன் தனுஷ் அவர்களை ஒரு வார்த்தையில சொல்றாரு, தனுஷ் அவர்களை நடிக்க வைங்க, அவர் நல்லா நடிப்பாரு அப்படின்னு சப்போர்ட் பண்றாருங்க. இதுதாங்க உண்மையான நட்பு அப்படின்றது. நான் சொல்லும் போது கூட மைக்கு நழுவி போது பாத்தீங்களா, இது நழுவலங்க, பால் பால் பால்ல வந்து படம் நழுவி விழுதுங்க. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், சிம்பு அவர்களும் தனுஷ் அவர்களும் எப்பவுமே நண்பர்கள் தான். புரியுதுங்களா? இந்த நேரத்தில் வெந்து தணிந்தது காடு, என் தலைவன்.
STR.